ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மழை நேரம் ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனால வெளியில் அடுப்பு வச்சு இந்த சின்ன பசங்க விளையாடுற பானையெல்லாம் தூக்கி வச்சுட்டு சோறு பொங்கலை கூட்டாஞ்சோறு செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு செஞ்சோம். வெளியில் பார்த்தா அடுப்பு தீயே பிடிக்கல. அதனால என்ன பண்ணோம்னா எல்லாத்தையுமே உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு கேஸ்லேயே பண்ணிக்கலாம், கேஸ்லேயே இந்த சின்ன பானையை வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். கூட்டாஞ்சோறு செய்கிறதுக்கு வந்து நம்ம துவரம் பருப்பு போடணும். நாங்கள் என்ன போட்டோம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு போடுவோம்ல, வெண்பொங்கல் செய்கிறதுக்கு போடுற அந்த பருப்பு எடுத்து போட்டுட்டோம். டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, ஆனால் பார்க்கலாம். கடைசியில் எல்லாமே போட்டு சோறு நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் போட்டாச்சு. காய்கறி, தக்காளி, கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் எல்லாமே போட்டு நான் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி எல்லாம் எடுத்து வச்சிருந்ததெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் என்ன வரும்னு தெரியல, ஒரே கவலையாக இருந்துச்சு. நல்லா வருமா இல்லை கூட்டாஞ்சோறு வந்து பொங்கல் காய்கறி போட்ட பொங்கலாக மாறிடுமான்னு தெரியாமல் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். முன்னாடிலாம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கூட்டாஞ்சோறு, மேகி அந்த மாதிரி வெளியில் போட்டு பண்ணிகிட்டு இருப்போம். இப்போவும் அப்படி தான் பண்ணலான்னு ஆரம்பித்தோம். ஆரம்பித்த நேரம் என்னவோ சரியில்லைன்னு நினைக்கிறேன். வெளியில் வச்சு தீயே பத்தவே மாட்டேன்ட்டுருச்சு. அதனால எல்லாத்தையுமே உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏதோ பண்ணுறோம், ஆனால் ஜ அந்த அளவுக்கு ஜாலியாக இல்லை. வெளியில் வச்சு பண்ணுற மாதிரி ஜாலியாலாம் இல்லை, சும்மா வீட்டில் சமையல் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. சரின்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி வருதுன்னு. நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து வெளியில் வச்சு சமையல்லாம் பண்ணியிருக்கீங்களா? பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணு. கூட்டாஞ்சோறில் டேஸ்ட் கொடுக்குறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாளிச்சு ஊற்றுறது தான். தாளிச்சு ஊற்றுறது வந்து எதில் தாளிக்கணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருக்குதுல்ல, தேங்காய் எண்ணெயில் தாளிச்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் போட்டு அதில் வந்துட்டு கடுகு, வெங்காயம், வெங்காயம் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப கருவேப்பிலை வந்து அப்படியே மரத்துலேருந்து பறித்து பச்சையாக அப்படி போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு வந்து ரொம்ப கறியிடக்கூடாது, மீடியமாக நம்ம போட்டிருக்கணும். பட் அந்த ஆயிலில் அது இதாக இருக்கணும், வெந்திருக்கணும், ஆனால் கறி இருக்கலாம் கூடாது. அப்படி போட்டால் தான் நமக்கு ரா ஸ்மெல்லும் இருக்கும், எல்லாமே இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து மஸ்ட்டு, அதுதான் டேஸ்ட்டே கொடுக்கும் இந்த கூட்டாஞ்சோறுக்கு. கூட்டாஞ்சோறு செம டேஸ்ட்டாக இருந்தது. நான் கூட என்னமோ பொங்கல் எப்படியோ ஆயிரும்னு நினச்சேன். பட் பரவாயில்ல, பொங்கல் மாதிரி ஒரு கூட்டாஞ்சோறு வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. இனிமேல் நீங்களும் பண்ணுனா அந்த பருப்புக்கு பதிலாக இந்த பருப்பை போட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேற லெவல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.